Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் குரு சிஷ்யர் இரு பெரும் தர்மங்களின் உருவகம். குருவே ஈஸ்வரன் என்று ஏக பக்தி செய்யாமல் ஈஸ்வரன் குரு என்று இரண்டு பேரையும் ஒருவன் பக்தி செய்யும் போதும் இப்படியெல்லாம் இவன் செய்யும் சுச்ரூஷை சாதனை ஆகியவற்றோடு அவர் பல தினுசில் இவனுடைய பிகாஃபில் செய்வதும் சேருமென்றாலும் அவர் ஒருவரே ஈஸ்வரன் உள்பட சகலமும் என்று அவன் இருக்கும்போதே அவருடைய சகாயம் பூரணமாக கிடைக்கும். அவர் இப்படி செய்வது தன்னிடமே அவன் ஏக பக்தி செய்கிறானே என்பதில் தற்பெருமையால் அல்ல. எல்லா தர்மங்களுக்கும் மேலாக சரணாகத ரக்ஷணத்தை தானே சொல்லியிருக்கிறது. அந்த தர்ம பரிபாலனார்த்தமே அவர் தன்னையே எல்லாமாக நினைத்து சரணாகதி பண்ணிவிட்ட சிஷ்யனின் உத்தாரணத்துக்காக தாமும் தம்மாளான எல்லாம் பண்ணுவார். இரண்டு பெரிய தர்மங்கள், ஒன்று சரணாகத ரக்ஷணம், இன்னொன்று செய்நன்றி மறவாமை. முதலாவதின் பெர்சானிஃபிகேஷனாக உருவகமாக இருப்பது குருவின் லட்சணம். இரண்டாவதின் பெர்சானிஃபிகேஷனாக இருப்பது சிஷ்யனின் லட்சணம். சரணாகத ரக்ஷணத்தின் உச்சிக்கு போய் சிஷ்யனை காப்பாற்ற குரு கடமைப்பட்டிருப்பது. அவரே சகலமும் ஈஸ்வரன் உள்பட என்று சிஷ்யன் நினைக்கும் போதுதான். அதனால் நான் சொன்ன மூன்று பாவங்களில் ஒன்றாக அனன்யமான குருபக்தி செய்யும் போது இவனுடைய சாதனாபலம் ஒரு பங்கு என்றால் குரு இவனுக்காக செய்வது 100 பங்கு, 1000 பங்காக இவனை பலப்படுத்தி ஒரே தூக்காக தூக்கிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து எந்த பாவத்தினாலும் ஈசனருள் பெறலாம். மனோபாவத்தில் பக்தி பாவத்தில் பலவிதமாக ஜனங்களுக்கிடையிலே வைத்திருப்பதில் அவரவர்களுக்கு ஏற்ற விதத்தில் போய் அதற்கு ஈஸ்வரன் எப்படி அனுகிரகிக்கிறானோ அப்படி பெற வேண்டியது. அவனையே நேராக நம்பி போகிறவர்களையும் அவன் ஒரே தூக்காக தூக்கி அனுகிரகிக்கிறான்.
அவனையும் ஆச்சாரியனையும் சமமாக பக்தி செய்கிறவனுக்கும் அப்படிப்பட்ட பரமானுகிரகம் பண்ணுகிறான். விளையாட்டாகத்தான் பாதி பண்ணுவது, குரு பாதி பண்ணுவது போல காட்டி பண்ணுகிறான். ஆச்சாரியன் ஒருவனே போதுமென்று பக்தி செய்கிறவனுக்கும் இத்தனை நாளி சொன்னது போல அவருடைய அந்தர்யாமியாக இருந்து கொண்டும் அவர் இவனுடைய பிஹாஃபில் செய்யும் அநேக காரியங்களை மதித்து நிறைவேற்றி கொடுத்தும் பரமானுகிரகத்தை பண்ணுகிறான். இந்த மூன்றாவது பாவத்தை அனுபவமாக்கி கொள்வதற்கு யுக்தியாகவே இத்தனை நாழி விஸ்தாரம் பண்ணி சொன்னது. மற்ற இரண்டு வித அனுபவங்களுக்கும் இது போலவே யுக்தி உண்டு. இன்றைக்கு என்னவோ தோன்றிற்று, இப்படியும் ஒரு பாவம், சாதனா மார்க்கம், குருவிடமே அனன்ய பக்தி பண்ணுவது என்று இருப்பதை எடுத்து சொல்லலாம் என்று. ஈஸ்வரனிடம் போக வழி மட்டும் காட்டுபவரென்றோ ஈஸ்வரன் மாதிரியே அவனுக்கு சமமாக இருப்பவரென்றோ நமக்கு இவரை விட்டு ஈஸ்வரன் கூட வேண்டியதில்லை என்றோ எதுவோ ஒரு விதத்தில் ஒரு குருவிடம் பக்தி வைத்து நல்லதை தெரிந்து கொண்டு நல்ல வழியில் போவதற்கு அவரவர்களும் தன்னாலான முயற்சியை பண்ண வேண்டியது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருமுகமாக அறிவதன் சிறப்பு. நாமாகவே தெரிந்து கொள்வதை விட, அதாவது புஸ்தகம் படித்தும் ஸ்வய அனுபவங்களாலும் மட்டும் தெரிந்து கொள்வதை விட குருமுகமாக தெரிந்து கொள்வதில் என்ன சிறப்பு என்றால், நாமாக தெரிந்து கொள்ளும்போது இவ்வளவு படித்தோம், இப்பேற்பட்ட விஷயங்களை நம்முடைய அனுபவத்தாலேயே தெரிந்து கொண்டோம் என்ற அகங்காரம் ஏற்பட இடமிருக்கிறது. புஸ்தக படிப்பும் வேண்டியதுதான். குருவே புஸ்தகத்திலிருந்தும் உபதேசிக்கிறார். இது இது இன்னும் படி என்றும் சொல்வார். அதே மாதிரி அல்லது அதைவிடவும் ஸ்வய அனுபவத்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். குரு உபதேசமில்லாமும் ஸ்வானாபூதியில் கொண்டு விடுவதற்குத்தானே. ஆனால் அப்படி ஒரு பெரியவரின் துணை கைடன்ஸ் இல்லாமல் நாம படிப்பு அனுபவம் என்று போகும்போது கனத்து போகிற அபாயம் இருக்கிறது. குரு என்று ஒரு பெரியவரை வரித்துவிட்டால் அவரிடம் அடங்கி இருப்பது, சுச்ரூஷை செய்வது என்று இருப்பதில் ஆத்மாவுக்கு மிகவும் ஹானிகரமான இந்த அகங்காரம் அப்படியே நசிக்க வசதி ஏற்படுகிறது. வெறும் புத்தி விருத்தியாய் மட்டும் எல்லாம் முடிந்து போய்விடாமல் அன்பு தொண்டு ஆகியவற்றால் உள்ளம் பக்குவமாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறதும் மூளை லெவலில் மட்டும் புரிகிறதுமான தத்துவங்கள் ஒரு அனுபவியின் மூலம் அவருடைய நிறைந்த அனுகிரக சிந்தையோடு உபதேசமாக வரும்போது ஜீவனுள்ள சக்தியாக நமக்குள் போய் நம்மையும் சத்திய அனுபவத்துக்கு அழைத்து கொண்டு போகிறது. அந்த பெரிய அனுபவம் தனக்கு ஏற்படுவதிலும் சிஷ்யன் அகங்காரப்பட முடியாது. ஏனென்றால் அகங்காரம் நாசமாகி ஆத்மா மாத்திரம் பிரகாசிப்பதுதான் அந்த அனுபவமே. அதற்கு குருவின் அனுகிரகம் ரொம்ப அவசியம். எல்லோரும் முடிந்த அளவு குரு பக்தி செய்து ஸ்ரேயஸை அடைய வேண்டியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இன்றோடு தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகத்தில் 2ஆம் அத்தியாயம் முடிவுற்றது. நாளையிலிருந்து 3ஆம் அத்தியாயத்தை பார்க்கலாம். இதுபோல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.